T R B நடத்தக்கூடிய யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு நான் ப்ரிப்பரேஷன் பண்ணவா, இல்லைனா பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு நான் ப்ரிப்பரேஷன் பண்ணவா? ஆகஸ்ட் மாதம் பிஜிடிஆர்பி எக்ஸாமை வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டு எக்ஸாமுக்கும் நான் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணலாமா அப்படின்னு நிறைய டீச்சர்ஸ் வந்து கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து பிஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் நம்ம ஸ்கூல் புக்கு பார்க்கணும், யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இந்த நாலுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். பட் யூஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் ஸ்கூல் புக்கு பார்ப்போம் அண்ட் யூஜி புக்கு பார்ப்போம். பிஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதை ஃபோக்கஸ் பண்ணி மேஜருக்கான மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி சைக்காலஜிக்கான மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் அவைலபிளாக இருக்கும். T R B நடத்தக்கூடிய யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு நான் ப்ரிப்பரேஷன் பண்ணவா, இல்லைனா பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு நான் ப்ரிப்பரேஷன் பண்ணவா? ஆல்ரெடி நான் TET exam paper two pass பண்ணி வச்சுருக்கேன். அப்படி இருக்கும்போது செப்டம்பர் மாதம் யூஜிடிஆர்பி எக்ஸாம் அறிவிப்பை வெளியிட போகிறாங்க. ஆகஸ்ட் மாதம் பிஜிடிஆர்பி எக்ஸாமை வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டு எக்ஸாமுக்கும் நான் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணலாமா அப்படின்னு நிறைய டீச்சர்ஸ் வந்து கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து ரெண்டு எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மாற்றங்கள் தான் இருக்குது. மீதம் எல்லாமே வந்து சேமாக தான் படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் TET exam paper two pass பண்ணியிருக்கீங்க, நியமன தேர்வு பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா கரண்ட் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்தை மட்டும்தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண போகிறீங்க. அதர்வைஸ் தமிழ் தகுதி தேர்வு யூஜிடிஆர்பி பிஜிடிஆர்பி ரெண்டுக்குமே வந்து பொதுவானது தான். ஓகேவா? ஸோ கொஸ்டின் பேட்டர்ன் வேணால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மற்றபடி படிக்கக்கூடிய மெத்தடு வந்து ரெண்டுக்குமே தமிழ் தகுதி தேர்வு தேர்வு வந்து காமன். அதே மாதிரி மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் இப்போ யூஜிடிஆர்பி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் மே மேஜரை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ தமிழ் பாடம் அப்படின்னா தமிழ் பாடத்துக்கான சிலபஸ் இருக்குது. அந்த சிலபஸை மட்டும் படிக்கும்போது ஈஸியாக வந்து நம்ம கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் பிஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் மேஜர் படிக்கணும், சைக்காலஜி படிக்கணும், கரண்ட் அஃபேர் ஜிகே இந்த மூணுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூஜிடிஆர்பி அப்படின்னா அந்த சிலபஸில் உள்ள டாபிக் சார்ந்த டேட்டாவை நம்ம யூஜி லெவல் ப்ளஸ் ரெஃபரன்ஸ் மட்டும் பார்த்தா போதுமானது. ஆனால் பிஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் நம்ம ஸ்கூல் புக்கு பார்க்கணும், யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இந்த நாலுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். பட் யூஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் ஸ்கூல் புக்கு பார்ப்போம் அண்ட் யூஜி புக்கு பார்ப்போம் பார்ப்போம் அண்டு ரெஃபரன்ஸ் மட்டும்தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் யூஜிடிஆர்பிக்கும் தகுதியாக இருக்கீங்க, பிஜிடிஆர்பிக்கும் தகுதியாக இருக்கீங்க அப்படின்னா ரெண்டு எக்ஸாமுக்குமே வந்து தாராளமாக வந்து போட்டி போடுங்க.
அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நான் படிச்சுக்கிட்டே இருக்கேன், ஆனால் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணவே இல்லை அப்படின்னா பாசிபிள் கிடையாது. ஏன்னா நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் நீங்கள் ஒரு டாபிக் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின் வந்து எப்படிலாம் கேட்காங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். எதுவுமே இல்லாமல் ஜஸ்ட் பத்தில் பதினொன்னா நானும் படிக்கேன் அப்படின்னு படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் புக்கை எடுத்து படிப்பீங்க. பட் எக்ஸாமில் கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்கும், ஈஸியாக இருக்குமா கஷ்டமாக இருக்குமா, ஈஸியான கொஸ்டினுக்கு நம்ம எப்படி கரெக்டாக ஆன்சர் பண்ணணும், ஒரு கஷ்டமான கொஸ்டினுக்கு கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர் வந்து நம்ம எப்படி அப்சர்வ் பண்ணி கரெக்டாக ஆன்சர் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான டெக்னிக்கலுமே வந்து தெரியாமல் போயிடும். ஸோ அதனால யூஜி டிஆர்பியாக இருக்கட்டும் பிஜி டிஆர்பியாக இருக்கட்டும் ரெண்டு எக்ஸாமுக்குமே வந்து நீங்கள் படிக்கிறத டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா பெட்டராகவே வந்து ஃபீல் பண்ண முடியும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக யூஜி டிஆர்பி பிஜி டிஆர்பி இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே கரண்ட் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி, இப்போ யூஜி டிஆர்பி அப்படின்னா ஓல்டு சிலபஸ் வந்து அவைலபிளாக இருக்குது, அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி இப்போ கரண்டில் அந்த பாடம் சார்ந்த தகவல் என்ன இருக்கோ அதை நம்ம அப்டேட் பண்ணி படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். பிஜி டிஆர்பியை பொறுத்த மட்டும் நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி மேஜரை வந்து படிக்கணும். அது மட்டும் இல்லாமல் சைக்காலஜி கல்வி உளவியல் படிக்கணும், கரண்ட் அஃபேர் ஜிகே இது எல்லாத்தையுமே படிக்கும் அப்படின்னா ஈஸியாகவே வந்து பிஜி டிஆர்பி எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி இப்போ தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் எல்லாருமே வந்து சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா டென்த் புக்கை மட்டும் படித்தா போதும், வேற எந்த புக்குமே வந்து படிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. ஆக்சுவலாக வந்து போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் டிஆர்பி போர்டாக இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சி போர்டாக இருக்கட்டும், டிஎன்யூஎஸ்ஆர்பி போர்டாக இருக்கட்டும், எந்த ஒரு போர்டுமே வந்து பர்டிகுலராக இந்த புக்கை மட்டும் படிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லலை. ஆனால் நிறைய யூடியூப் சேனல் இதை மட்டும் படித்தா போதும், டைமை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து அப்படி படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் வந்து லாஸ். ஏன்னா போட்டித் தேர்வில் வினாக்கள் எங்கேருந்து வேணால் எப்படி வேணால் கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு டாபிக் எடுத்து படிக்கோம் அப்படின்னா அந்த டாபிக் சார்ந்த டேட்டா என்னெல்லாம் இருக்கோ அதை நம்ம கவர் பண்ணி படிக்கும்போது மட்டும்தான் எந்த விதமான பயமும் இல்லாமல் ஈஸியாக வந்து கொஸ்டின் கேட்டாலுமே ஈஸியாக வந்து ஆன்சர் கொடுக்க முடியும். அப்படி இல்லை நான் வந்து படிக்கவே மாட்டேன், டைமை வந்து வேஸ்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா நாம் பார்க்குற மொதல் கொஸ்டினே வந்து அந்த கொஸ்டினாக மட்டும்தான் இருக்கும். ஸோ இதை நீங்கள் ஃபீல் பண்ணி படிங்க. அதே மாதிரி மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் நீங்கள் யூஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு நியமன தேர்வுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் டெட் எக்ஸாம் பேப்பர் டூ எப்போ பாஸ் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தெரியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பதிமூணு two thousand twenty three thirteen இந்த மாதிரிலாம் வந்து பாஸ் பண்ணியிருப்பீங்க. மேபி நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம், பாஸ் பண்ணியிருப்பீங்க. அதுக்கப்புறமா சுச்சுவேஷன் காரணமாக வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக கூட இருக்கலாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா சிலபஸை பாருங்கள், ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பாருங்கள், மூணாவது நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணாலும் ஓகே, ஒர்க் பண்ணாமல் இருந்தாலும் ஓகே, சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடம் சார்ந்த டேட்டா என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா சிலபஸ் எடுங்க. சிலபஸ் எடுத்து யூஜி அண்ட் ரெஃபரன்ஸ் இந்த ரெண்டுலேயுமே வந்து அந்த டாப்பிக்கான டேட்டா என்ன என்ன இருக்குது அதை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். அப்டேட் பண்ணது மட்டும் இல்லாமல் நீங்கள் படித்த டாப்பிக்கை வந்து ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பண்ணுங்கள். அப்படி நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் அந்த டாப்பிக்ல இருந்து எப்படிலாம் கொஸ்டின் கேட்காங்க, நம்ம எந்த அளவுக்கு வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு தெரியுத மாதிரி இருக்கும். இது வந்து யூஜிடிஆர்பி. ஸோ பிஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் சிலபஸை பாருங்க. சிலபஸில் என்ன இருக்குது, எத்தனை யூனிட் இருக்குது, என்னென்ன டாபிக் இருக்குது, அதை எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாருங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கும்போதே நமக்கு கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்குது, எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஓரளவு வந்து ஐடியா கிடச்சிரும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு டுவெல்த்து வரைக்குள்ள ஸ்கூல் புக் படிங்க. ஏன்னா நிறைய பேர் நான் அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா படிக்கேன், பத்து வருஷத்துக்கு அப்புறமா படிக்கேன், நான் ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப லாங் டைம் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது ஃப்ரெஷ் அட்டம்ப்ட் கொடுக்க வரீங்க அப்படின்னா சிலபஸை பார்க்கும்போது ஒரு மாதிரி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை படி படிக்கும்போது இது நம்ம படிச்சிருக்கோம், ஜஸ்ட் ரிவைஸ் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஸ்கூல் புக்கை படிக்கும்போது இது நமக்கு நல்லா தெரியும், நல்லா நல்லா படிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். இதையெல்லாம் தாண்டி சிலபஸ் எடுத்து யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இந்த மூணையுமே மேட்ச் பண்ணி படிக்கிங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம படிச்சது தான் ரிவைஸ் பண்ணும்போது ஒன் ஆர் டூ டைம்ஸ் நம்ம ரீட் பண்ணும்போது ஈஸியாகவே வந்து நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகேவா? ஸோ இது வந்து பிஜிடிஆர்பி மேஜரை வந்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய மெத்தடு. அண்டு சைக்காலஜியை பொறுத்த மட்டும் சைக்காலஜி சிலபஸை எடுத்துட்டு நம்ம B Ed first sem, second sem, fourth sem இதில் உள்ள மிக முக்கியமான கல்வி திட்டங்கள், நிறைய கல்வியல் அறிஞர்கள் வந்து பல்வேறு கோட்பாடுகள், தத்துவங்கள், மேற்கோள்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதையுமே நம்ம வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா பெட்டராக இருக்கும். சேம் டைம் மத்திய அளவில், மாநில அளவில் உள்ள மிக முக்கியமான கல்வி திட்டங்கள் எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க, யார் கொண்டு வந்தாங்க, இந்த திட்டம் வந்து ஃபெயிலியராக சக்ஸஸ்ஃபுல்லாக, இந்த திட்டத்தால் மாணவர்கள் வந்து யாரெல்லாம் வந்து பயனடைஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாகவே வந்து ஃபுல் மார்க் வந்து எடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸுக்கே ஒரு பத்து மார்க் இருக்குது. இதில் நம்ம ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர் ஆக போகிறோம் அப்படின்னா டெய்லியுமே வந்து நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணுற ஹேபிட் வந்து இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக வந்து பத்துக்கு பத்து மதிப்பெண்கள் வந்து எடுக்க முடியும். ஓகே, நிறையா பேர் U G plus B Ed, P G plus B Ed படித்து முடிச்சதுக்கப்புறமா நான் ஏன் தான் பிஎடு படிச்சோமோ, ரெண்டு வருஷத்தை வந்து நான் வந்து ஸ்பாயில் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து புலம்பிகிட்டு இருப்பாங்க. ஆனால் புலம்பாமல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல அந்த U G plus B Ed, P G plus B Ed அந்த டிகிரியை யாரெல்லாம் வந்து பிஓ எக்ஸாம் அப் அட்டம்ப்ட் கொடுக்காங்களோ, யூஜிடிஆர்பி எக்ஸாம் அட்டம்ப்ட் கொடுக்காங்களோ, பிஜிடிஆர்பி எக்ஸாம் அட்டம்ப்ட் கொடுக்காங்களோ, இவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக, அது மட்டும் இல்லாமல் ஒரு அரசு நிறுவனத்தில் ஒரு அதிகாரி அதிகாரியாக வந்து பார்த்தீங்கன்னா பணியில் அமர முடியும். ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா T R B recruitment board U G T R B exam நடத்த போகிறாங்க, பிஜிடிஆர்பி எக்ஸாம் நடத்த போகிறாங்க, பிஓ எக்ஸாமும் நடத்த போகிறாங்க. இது போக இன்னும் ஒரு சில எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா அப் கம்மிங் சூன் எப்போ வேணால் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே ப பார்த்தீங்கன்னா கரண்ட் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி, இப்போ யூஜிடிஆர்பி அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு அண்டு மெயின் எக்ஸாமுக்கு தேவையான சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி தமிழ் மீடியம், English மீடியம் அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து தனித்தனி பேஜ் இருக்குது, அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பிஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதை ஃபோக்கஸ் பண்ணி மேஜருக்கான மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி சைக்காலஜிக்கான மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் அவைலபிளாக இருக்கும். கரண்ட் அஃபேர் ஜிகே இதுக்கான மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து ஒவ்வொரு பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது, அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி யூஜிடிஆர்பி பிஜிடிஆர்பி ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு வந்து காமன் தான். இப்போ யூஜிடிஆர்பி அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பேஜ் இருக்கும், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். பிஜிடிஆர்பி அப்படின்னா பிஜிடிஆர்பி தமிழ் தகுதி தேர்வுக்கான ஒரு பேஜ் இருக்கும், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ தமிழ் தகுதி தேர்வில் எல்லாருமே வந்து காமனாக இருப்பீங்க. மற்றபடி யூஜிடிஆர்பி மேஜரில் அவங்கவுங்க இருப்பீங்க, அதாவது அந்தந்த பாடத்துக்கான டீச்சர்ஸ் மட்டும் இருப்பீங்க. பிஜிடிஆர்பிலையுமே வந்து அந்தந்த பாடத்துக்கான டீச்சர்ஸ் மட்டும் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபர்தராக வந்து சைக்காலஜி கரண்ட் அஃபேர் ஜிகே அது வந்து பிஜிடிஆர்பியில் எல்லாருக்குமே வந்து பொதுவானது, அதில் எல்லாருமே காமனாக வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் அதில் வரக்கூடிய மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் சீரீஸை வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் ஸோ ஆகஸ்ட் மாதம் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கான அறிவிப்பை வெளியிட போகிறாங்க, செப்டம்பர் மாதம் யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கான அறிவிப்பை வெளியிட போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த ரெண்டு எக்ஸாமுக்கும் தகுதியாக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக வந்து அட்டம்ப்ட் கொடுக்க பாருங்க. ஸோ படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். நம்முடைய அகாடமி சார்பாக இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே வந்து அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் அப்டேட்டான டெஸ்ட் சீரிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. தமிழ் மீடியம்னா தமிழ் அப்டேட் ஆகும், English மீடியம்னா English வந்து அப்டேட் அப்டேட் ஆகும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இருக்குது. அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் யூஜி ப்ளஸ் பிஎட் படிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக பிஓ எக்ஸாமுக்குமே வந்து தகுதியாக இருப்பீங்க. ஸோ அந்த எக்ஸாமுக்கும் நீங்கள் வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். அதே மாதிரி பிஜி ப்ளஸ் பிஎட் இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து இந்த பிஓ எக்ஸாமுக்கு வந்து தகுதியானவர். அதே மாதிரி பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்குமே வந்து தகுதி உடையவர். அதே மாதிரி நான் டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணி தகுதியாக இருக்கேன் அப்படின்னா நீங்கள் பிஓ எக்ஸாம் அண்ட் நியமன தேர்வு பிஜிடிஆர்பி இந்த மூணு எக்ஸாமுக்குமே வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஓகே, ஸோ இந்த வரக்கூடிய வாய்ப்பை நீங்கள் எப்படி பயன்படுத்துறீங்களோ அதை பொறுத்து நீங்களும் ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக அரசு அலுவலராக வந்து பார்த்தீங்கன்னா பணியில் அமர முடியும். So P G T R B, U G T R B and P O exam இந்த மூணு எக்ஸாமுக்குமே வந்து இப்போ அட்மிஷன் போயிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்பை யூஜி ப்ளஸ் பிஎட் படித்த teachers and P G plus B Ed படிக்கக்கூடிய டீச் படித்த டீச்சர்ஸ் அண்ட் இப்போ கரண்டில் பிஎட் எம்எட் ஸ்டூடெண்ட்டு இவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு பாடமும் என்ன, யூஜிடிஆர்பி பிஜிடிஆர்பி என்னென்ன பாடம்லாம் இருக்குது, சிலபஸ் என்ன அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்கலாம்.